நண்பர்களே, இந்த மாதிரி பழைய 20 பைசா எல்லாமே வந்து நல்ல விலைக்கு போகும். மார்க்கெட்டில் பயங்கரமாக வந்து நம்ம சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஆனால் இந்த மாதிரி 20 பைசாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வருஷங்கள் மட்டும்தான் வந்து விலை போகும். மற்றபடி பெரும்பாலான நாணயங்கள் வந்து விலை வந்து போகாது நண்பர்களே. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ என்கிட்ட மட்டுமே சராசரியாக ஒரு 3000 காயின் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா 1.5 ரூபா இந்த விலைக்குள்ளே தான் ஒரு பீஸோட விலையே பார்த்திங்கன்னா 1 ரூபா 1.5 ரூபா தான். நீங்கள் ரீட்டைலில் போய் வாங்க போனீங்கனாலே உங்களுக்கு 5 ரூபாலேருந்து 10 ரூபாக்குள்ளேயே கிடைக்கும். என்கிட்ட ஒரு 3000 பீஸ் வந்து நான் வந்து என்னுடைய கலெக்ஷனுக்காக நான் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகபட்ச விலையே பார்த்திங்கன்னா 1 ரூபா 50 பைசா தான். ஸோ அதனால் இந்த மாதிரி நாணயங்களில் குறிப்பிட்ட நாணயம் மட்டும்தான் விலை போகும், எல்லா 20 பைசாவும் விலை போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு. இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்றாடம் உங்களுடைய கையில் கிடைக்கக்கூடிய நாணயங்களில் எது விலை போகும் அப்படின்றத நான் வந்து அடிக்கடி உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த நாணயங்களை பற்றி தெரியாதவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you so much.